பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
3 Idiots. இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம். தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்புங்க.
இப்போது நம்ம சேனல் பேர் வந்து HK Sitterumbu channel.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
ஆல்ரெடி இந்த சேனல் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது சமீபத்தில் டெலீட் ஆயிடுச்சு.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
அது ஒரு 1 இயராக
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். வீடியோஸ் எதுவும் போடாமல் அது மாதிரி இருந்துச்சு. ஃபோன் ப்ராப்ளமாக இருந்ததுனால அது
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
போடல. இப்போது அது ரெக்கவர் பண்ணுறதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அது Set ஆகலை சரியாக.
3 Idiots. இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம்.
அது ரெக்கவர் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன்.
தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்புங்க.
அதுக்கப்புறம் அதே சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன்,
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
வேறு மெயில் ஐடி போட்டு. இப்போது நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்.
கெட்ல விழுந்துருவான்னு பார்த்தா நோஸ்கட் பண்றான்.
எங்களோட ஆல் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி HK Sitterumbu channel எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் வச்சுட்டு இருந்தேன்னா
நானும் ஓப்பனா ஒன்னு சொல்லவா, உன்னெல்லாம் யாரா வாழ சொன்னா? போ, போய் கடல்ல விழுந்த.
13,000 சில்லறை என்னமோ வச்சுட்டு இருந்தேன். இப்போது அதை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்,
நீங்கள் வந்து என்னைக்கா இருந்தாலும் என்னோட சப்ஸ்கிரைப்பு எனக்கு தேடி வரணும்.
பாசம் பாயாசம் எல்லாம் லேதுடா.
உங்களுக்கு தேவையான videos and comedy, fun, editing எதுவாக இருந்தாலும்
அண்ணன் போட்ட கோடு, இதை நீ தாண்டப்படாது.
எனக்கு தெரிஞ்சதை நான் போடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து அப்பா மாலை கட்டிகிட்டு இருக்காரு, அதை பார்க்கலாம் வாங்க.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
என்னப்பா பண்ணுற? ஆ, என்ன கட்டுறது?
மாலையை கட்டுறது டைம் ஆகுது. நான் போய் அரிசி வாங்கி வரேன்.
என்னப்பா அரிசி வாங்கிட்டு வரதுக்கு போறேன்ற? என்கிட்ட முன்னாடியே சொல்லிக்கலாம்.
நான் வர்ற வரைக்கும் கட்டுறேன். ஒரு மாடு கட்ட மாட்டேன். நான் வர்ற வரைக்கும்
ஒன்றும் இல்லை, நான் 5 கூட கட்டுவேன் நான், அது ஒன்றும் பிரச்சனை
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
கிடையாது. மாலை கட்டுறது ஒன்றும் நான் கட்டுறேன்பா.
அதே சைஸ் பார்த்து கட்டு.
இதுதான் எங்கள் அப்பா.
வாயமுறா குரங்கு.
எங்கே போகிறேன்டா? ஏன்ப்பா போகிற?
ரேஷன் கடைக்கு
ரேஷன் கடை இதுதான் காடு.
கார்டு கடையில்
கடையில் யார்கிட்ட?
சேல்ஸ்மேன்கிட்ட
அந்த சேல்ஸ் மேனுக்கு முன்னாடி நீ தானே அரிசி போட்டுன்னு இருந்த?
நான் போட்டிருந்தேன். 2 வருஷம் ஆச்சு. யார் கட்டி
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில்.
ஏன்
வீட்டில் டைட்டாக இருக்குது வேலை, அதனால போகல.
அதனாலயா? இப்போ விவசாயமெல்லாம் பண்ணுறது இல்லையா?
அது கூட ஒரு கார் விட்டேன்.
ஏன்
இபிகோ 300. Sorry your honour.
ஆள் இல்லை சைஸுக்கு.
ஏன் நாங்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா?
ஒரு காடிக்கு 3 காடி, ஒரு காடிக்கு.